சொல்லுமா, ஏன் அப்படி ஓடி வர?
டாக்டர், எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டேன். அந்த பேஷண்ட் கிட்ட இருந்து ரத்தத்தை எடுக்கவே முடியல.
பிளட் வெசல்ஸ் எங்க இருக்குன்னு தேடி ஊசி குத்தி ட்ரை பண்ணீங்களா?
ட்ரை பண்ணிட்டேன் டாக்டர், வரல.
கையில மேல நல்லா டைட் பண்ணிட்டு ரத்தம் எடுக்க ட்ரை பண்ணீங்களா?
பண்ணிட்டேன் டாக்டர், வரல.
ரைட் ஹேண்டை விட லெஃப்ட் ஹேண்ட்ல ரத்தம் நல்லா வரும். மாத்தி ட்ரை பண்ணீங்களா?
எல்லாமே ட்ரை பண்ணிட்டேன் டாக்டர், எதுவுமே வேலைக்கு ஆகல.
சரி இருங்க, நான் வரேன். ஏமா இவரா? இவருக்கு எப்படிமா ரத்தம் எடுக்க முடியும்?
ஏன் டாக்டர், முடியாதா?
கொஞ்சம் இத பாருமா.
அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு? தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு? அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு? தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு?
பாத்தியம்மா, அவங்க தலைவரே சொல்லிட்டாரு, இவர் உடம்புல எப்படிமா ரத்தம் இருக்கும்?
என்னங்க அர்த்தம்? இதெல்லாம் தவறுங்க. என்னங்க அர்த்தம்?